بسم الله الرحمن الرحيم.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சார்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு எதற்காக என்று சொன்னால், இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு தொடர்பாக விசாரணையிலே உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், வந்தே மாதரம் என்கிற பாடலை பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளில் வாரத்திற்கு ஒரு முறையாவது, அதே போன்று அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த உத்தரவை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் வன்மையாக கண்டிக்கிறது. நம்முடைய நாடை பொறுத்தவரையிலும் நம்முடைய நாடு அரசியலமைப்பு சட்டத்தின் உட்பட்டு அமைக்கப்பட்ட ஒரு தேசம். இந்த தேசத்தில் பன்முகத்தன்மை கொண்ட பல இன மக்கள், பல சாதி மக்கள், பல்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. இத்தனை மதத்தை சேர்ந்தவர்கள் இந்த நாட்டிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லாமல், நமக்கு மத்தியில் ஆயிரம் வேற்றுமைகள் இருந்தாலும் நமக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமை என்கிற அளவில் நம்முடைய சட்டங்கள் இந்த தேசத்திற்கு வலுவான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில், அந்த சூழலை பாதிக்கும் விதமாக பல சமூக மக்கள் வாழுகின்ற இந்த தேசத்தில் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய விதமாக உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இது அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், வந்தே மாதரம் என்கிற ஒரு பாடல் நீண்ட நெடுகாலமாக சர்ச்சைக்குரிய ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த வந்தே மாதரத்தை தேசிய கீதமாக ஆக்குவோம் என்று சொல்லி நாடு விடுதலை பெற்ற அந்த காலகட்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டது. எதை நம்முடைய தேசத்தினுடைய நேஷனல் ஆந்தமாக, தேசிய கீதமாக அமைப்பது என்று வருகிற பொழுது இந்த பாடல் வைக்கலாம் என்று சொல்லி கருத்துக்கள் வந்தது. அதுக்கு கடுமையான எதிர்ப்புகளும் இருந்தது. முஸ்லிம் தரப்பில் கடுமையான எதிர்ப்புகள் இருந்தது. ஏன் அன்று எதிர்த்தார்கள், இன்றும் நாங்கள் ஏன் எதிர்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், வந்தே மாதரம் என்கிற பாடல் இஸ்லாமிய சமூகத்திலே இஸ்லாமிய கொள்கை ஏற்றிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமால் பாட முடியாது. ஒரே ஒரு இறைவனை வணங்கக்கூடிய ஒரு சமூகம், படைத்தவனை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நம்பிக்கைக்கு எதிர்மறையாக வந்தே மாதரம் என்கிற அந்த ஸ்லோகன், அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், தாய் மண்ணுக்கு வணக்கம் என்கிற அந்த பொருளை தருகிறது. அப்ப தாய் இந்த மண்ணையும் பூமியையும் கடவுளாக வணங்கக்கூடிய ஒரு பாடலை அனைத்து மக்களும் பாட வேண்டும் என்று ஒரு நீதிபதி உத்தரவிடுவது என்பது இந்த தேசத்தினுடைய பன்முகத்தன்மைக்கு நேர் எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. எந்த அடிப்படையில் இந்த உத்தரவை அவர் பிறப்பித்தார் என்று தெரியல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை அவர் பிறப்பித்திருக்கிறார். இது எது போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் தேவையில்லாமல் இந்த சந்திப்பை ஏற்படுத்தல. நிச்சயமாக இவருடைய உத்தரவு என்பது நாளை தினம் எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட விளைவை ஏற்படுத்தும் என்று சொன்னால், இன்னைக்கெல்லாம் உங்களுக்கே தெரியும், மாட்டிறைச்சி என்கிற ஒரு பெயரை சொல்லி முஸ்லிம்கள், தலித் மக்கள் எந்த அளவிற்கு வேட்டையாடப்படுகிறார்கள். இந்த நாட்டில் சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவு, அதுக்கே இவ்வளவு பெரிய சர்ச்சை போய் கொண்டிருக்கிறது. கொண்டு செல்லக்கூடியது வந்து இறைச்சி தான் கொண்டு செல்கிறார், மாட்டிறைச்சி கொண்டு செல்கிறார் என்று சொல்லி வட மாநிலங்களில் ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை கொலை செய்து விட்டார்கள், கொன்று குவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக, தலித் மக்களுக்கு எதிராக இந்த மாட்டிறைச்சி வைத்து இவர்கள் சர்ச்சை செய்யக்கூடிய நேரத்தில், ஒரு முஸ்லிம் குடும்பம் செல்லக்கூடிய நேரத்தில் இந்த வெறி பிடித்தவர்கள் என்ன செய்வார்கள்? அதெல்லாம் நம்ம கண்கூட பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சொல்லுவாங்க, நீ கீதத்தை படி, வந்தே மாதரம் படி என்று சொல்வார்கள். படிக்க மாட்டேன் என்று ஒரு முஸ்லீம் சொல்வானே ஆனால் என்ன நிலைமை ஏற்படும்? அப்ப அடுத்து ஒரு வன்முறையை இந்த தேசத்திலே உண்டாக்குவதற்கு மீண்டும் இந்த கொலைவெறி சம்பவத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இன்னொரு சாதனமாக இந்த வந்தே மாதரம் என்கிற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழக அளவில் தானே சொல்லியிருக்கிறாங்க என்று சொன்னாலும் இந்த உத்தரவை நாடு முழுக்க கடைபிடிப்பார்கள். அப்படித்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக, இந்த தேசத்தினுடைய அமை அமைதிக்கு எதிராக சம்பந்தமே இல்லாத அந்த வழக்கு, அதற்குரிய வழக்கு கூட கிடையாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும், ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தெரியும். அந்த வழக்கு வந்தே மாதரத்தை படிக்கலாமா படிக்கக்கூடாதா என்கிற பின்னணியில் உள்ள வழக்கு கூட கிடையாது. சம்பந்தம் இல்லாத ஒரு வழக்கிலே எந்த விதமான பொருத்தமும் இல்லாமல், அந்த வழக்கினுடைய பின்னணிக்கு சம்பந்தம் இல்லாமல் வந்தே மாதரத்தை படிங்க, வாரத்துக்கு ஒரு தடவை படிங்க என்று சொல்லி ஏற்கனவே நம்ம தேசத்துல எரியிற நெருப்புல எண்ணெய் தூக்கி ஊற்றக்கூடிய விதத்தில் இவருடைய உத்தரவு அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமை ஒற்றுமைக்கு எதிராக, பன்முகத்தன்மைக்கு எதிராக, அரசியலமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமைகளுக்கு எதிராக, எங்களுக்கு என்று ஒரு உரிமை இருக்கிறது, அதையெல்லாம் நீங்க கடைபிடிக்க கூடாது, இங்கே இந்த பாடலை படித்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய உரிமையை பறிக்கும் விதமாக முரளிதரன், நீதிபதி முரளிதரன் அவருடைய இந்த தீர்ப்பை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் எதிர்த்து இவர் பிறப்பித்திருக்கக்கூடிய இந்த உத்தரவுக்கு எதிராக சட்ட ரீதியான போராட்டங்களை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் முன்னெடுத்து செல்லும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.